ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
3. வீரமாகேந்திர காண்டம். அதில் 2. நான்கு வாசல் நகரில் காட்சிகள். வீரமகேந்திர பட்டினத்தைச் சுற்றியுள்ள 1000 யோசனை விஸ்தீரணம் உள்ள அகழை அதி துரிதமாக வீரபாகு தாண்டி அப்பட்டினத்தின் வடக்குப் பிரகார வாயிலை வந்தடைந்தான். அந்த வாயிலில் கோரன், அதிகோரன் என்னும் இரு பயங்கரமான வாயிற்காவலர்களும் 1000 வாகினி எண்ணிக்கை கொண்ட யானைகளும் தேவர்களும் 2000 வாகினி எண்ணிக்கை கொண்ட குதிரைகளும் தளங்களும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த வழியாக பிரவேசித்தால் என்னுடைய காரியத்திற்கு இடையூறு ஏற்படுவது நிச்சயம் என்று கருதிய வீரபாகு அந்த வழியாக உட்செல்லாமல் கிழக்கு வாசலை நோக்கி வந்தான். அந்த வாசலிலும் பலத்த காவல் போடப்பட்டிருந்தது. அங்கே மிகுந்த பலசாலிகளான மகிஷாசுரன், வீரபானு என்னும் இரு காவலர்களும் வடக்கு வாசலில் நிற்பதைப் போலவே நால்வகை சேனைகளும் நிறுத்தப்பட்டிருப்பதைக் கண்டு அங்கிருந்து தெற்கு வாசலை நோக்கிச் சென்றான். அந்த வாயிலில் 1000 முகங்களோடும் 2000 கைகளோடும் 1000 துதிக்கைகளோடும் கூடிய கஜாமுகன் என்னும் பராக்கிரமம் மிகுந்த அசுரனும் அவனுடைய படை வீரர்களும் காவல் புரிந்து கொண்டிருப்பதை பார்த்தான். அதே சமயத்தில் வீரபாகுவை கண்டுவிட்ட கஜமுகன், நீ யார்? எந்த தேவனால் ஏவப்பட்டு இங்கே வந்திருக்கிறாய்? உன்னால் எப்படி இந்த பட்டினத்திற்குள் பிரவேசிக்க முடிந்தது என்று கோபாவேசத்துடன் முழங்கியபடியே ஒரு உயரமான மலையை பிடுங்கி எடுத்து அதை வீரபாகுவின் தோளை நோக்கி வீசி எறிந்தான். அந்த மலையை வீரபாகு தன் தோள்களிலேயே தாங்கிக் கொண்டு விட்டான். அவன் மேல்பட்ட மாத்திரத்தில் அந்த பிரம்மாண்டமான மலை பொடி பொடியாக சிதறிப் போய்விட்டது. அதைக் கண்ட கஜமுகாசுரன் விரைவில் 1000 மலைகளை தன் துதிக்கையினால் கெள்ளி எடுத்து அவற்றை வீரபாகுவின் மீது ஏக காலத்தில் வீசி எறிந்தான். அந்த 1000 மலைகளும் வீரபாகுவின் மீது பட்ட மாத்திரத்தில் பொடி பொடியாகப் போய்விட்டன. உடனே கஜமுகன் தன் கைகளிலிருந்த கதையை சுழற்றி அவன் மீது ஆவேசமாக எறிந்தான். வீரபாகுவோ அந்த கதையையும் தன்னுடைய கத்தியினால் உடைத்தெறிந்து விட்டான். கஜமுகனோ சிறிதும் சளைக்காமல் தன்னுடைய 1000 துதிக்கைகளினாலும் 1000 ஆலமரங்களைப் பிடுங்கி அவைகளை வீரபாகுவின் மீது வேகமாக சுழற்றி எறிந்தான். அவற்றையும் தன் கத்தியினால் வீரபாகு வெட்டி வீழ்த்தி விட்டான். அதன் பிறகு கைகளை முஷ்டி பிடித்து யுத்தம் புரிய வந்த கஜமுகனின் 1000 கைகளையும் 1000 துதிக்கைகளையும் வீரபாகு அடியோடு வெட்டி தள்ளினான். அந்நிலையிலும் தன்னை அடிப்பதற்கு வேகமாக ஓடி வந்த கஜமுகனை வீரபாகு காலால் பலமாக உதைத்து தள்ளினான். அதனால் பொத்தென்று கீழே விழுந்த அசுரன் தன் உயிரை விட்டான். அதன் பிறகு வீரபாகு சூட்சம உருவத்தை எடுத்து அதி உயரமான மேற்கு கோபுரத்தின் மீது ஏறி நின்றான். அங்கிருந்தவாறே அந்த அழகான பட்டினத்தை கண்குளிர பார்த்து ரசித்தான். அது அதியற்புத அழகு வாய்ந்ததும் அநேக விதமான வினோதங்களைக் கொண்டதும் ஏராளமான அசுரர்கள் கணக்கற்ற வீதிகளால் நிரம்பியிருந்தது. தேவலோக பட்டினத்தையே வென்றுவிடக்கூடிய நிலைமையில் பல கொடிகள் ஆடின. அநேக மண்டல வரிசைகள், கணக்கற்ற கோபுரங்கள், ஓடைகள், கிணறுகள், குளங்கள் ஆகியவற்றாலும் மலர் வனங்களினாலும் அழகு பெற்று திகழ்ந்தது. ஏராளமான மரக் கூட்டங்கள், அசுரதாசி பெண்கள் வசிக்கும் வீடுகள், தேவ மாதர்கள் அடைக்கப்பட்டிருக்கும் சிலைச்சாலைகள், வீடுகள் தோறும் வளர்ந்தோங்கியிருக்கும் கற்பகத்தருக்கள், விரும்பிக் கேட்கும் பொருட்களையெல்லாம் வரையறாது வழங்கக்கூடிய காமதேனுக்கள், நவரத்தினங்கள் இழைத்து கட்டப்பட்டிருக்கும் அநேகவிதமான வீடுகள், அவ்வீடுகள் தோறும் வெளி வாசல்களில் வளர்ந்தோங்கியிருக்கும் வாழை மரங்கள், ரதங்கள், குதிரைகள், யானைகள், சேனைகள் ஆகியவை நிரம்பி விளங்கின. மாளிகைகளின் மேலே உலாவிக் கொண்டிருக்கும் அசுரப் பெண்மணிகள் அங்கே நிரம்பிக் குவியும் புழுதிகளை வாயுதேவன் துடைத்து கொண்டிருக்கும் காட்சியைக் கொண்டிருப்பதுவும்.
தங்கள் தங்கள் வேலைகளைத் தவறாமல் செய்து வருபவர்களான சந்திரன், சூரியன், அக்னி ஆகியவர்களினால் சூழப்பெற்ற தோற்றம், சூரியனுடைய தேரை எடுத்து தங்கள் குழந்தைகளுக்குக் கொடுத்து மகிழும் அசுரப் பெண்மணிகள், முனிவர்களையும் மனப்பு வாய்ந்த தேவர்களையும் தங்கள் வீட்டு உப்பரிகைகளில் அடுக்கில் பலவந்தமாக இழுத்து வந்து கூடி மகிழ்ந்து இன்பம் அனுபவிக்கும் தாசிகள், வானத்துச் சந்திரனைப் பிடித்து அவனிடமுள்ள அமுதத்தைக் குடித்து மறுபடியும் அவனை ஜன்னலுக்கு வெளியே வீசி எறியக்கூடிய மக்கள், இவற்றையெல்லாம் கொண்டதுமான அந்த அழகான பட்டினத்தை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த வீரபாகு, ஆகா, இந்த பட்டினம் எவ்வளவு அழகாகவும் கம்பீரமாகவும் திகழ்கிறது! இந்த பட்டினத்தை பார்ப்பதற்கே நல்ல பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இதைக் கண்டு மகிழ 1000 கண்கள் இருந்தாலும் போதாது. இதை போன்ற ஒரு நகரத்தை எல்லா உலகங்களிலும் காண முடியுமா என்பதும் சந்தேகம்தான். இந்த பட்டினத்திற்கு முன்பாக பிரம்மா, விஷ்ணு ஆகியவர்களின் உலகங்களும் சர்வ சாதாரணமானதுதான் என்று தனக்குள் நினைத்து வியந்தான். பிறகு அவன் கோபுரத்தின் மேலிருந்து கீழே இறங்கி அந்த பட்டினத்திற்குள் புகுந்தான். அங்குள்ள பல வீதிகளின் வழியாகவும் அங்குள்ள வினோதங்களையெல்லாம் பார்த்து மகிழ்ந்தவாறே நடந்து போய் கடைசியில் தேவர்களை சிறை வைத்திருக்கும் மாளிகைகளின் முன்னிலையில் வந்து நின்றான். அப்போது அங்கே காவலாக இருந்த மகா கொடியவர்களும் துன்மார்க்கர்களுமான தண்டன், சகு, நிச்சங்கு, கண்டகன், மகாபலி ஆகிய அசுரர்கள் ஜயந்தன் முதலான சிறைப்பட்டிருக்கும் தேவர்கள் அனைவரையும் நோக்கி, அடே, உங்கள் தலைவனான இந்திரனும் அவன் மனைவி இந்திராணியும் எங்கே போயிருக்கிறார்கள்? அவர்கள் தங்கியிருக்கும் இடத்தை உடனே சொல்லப் போகிறீர்களா? அல்லது உங்களையெல்லாம் இப்போதே கொன்று போட்டு விடட்டுமா என்று அதட்டி மிரட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த அசுரர்கள் அனைவரும் அங்கிருந்து சென்றவுடன் ஜயந்தன் முதலான தேவர்கள், பரமேஸ்வரனே, தாங்கள் ஏன் எங்களிடம் இப்படி பாராமுகமாக இருக்கிறீர்கள்? முன்பொரு சமயம் திரிபுராசுரர்களிடமிருந்து எங்களையெல்லாம் நீங்கள் காத்து ரட்சிக்கவில்லையா? மகாதேவனே, மற்றுமொரு சமயம் ஆலகால விஷத்தினால் தகிக்கப்பட்ட தேவர்களை அந்த விஷத்தைத் தாங்களே அருந்தி காக்கவில்லையா? அப்படிப்பட்ட கருணை வள்ளலான தாங்கள் இப்போது எங்கு சென்று விட்டீர்கள்? தவிர கஜமுகாசுரன், அந்தகாசுரன் ஆகிய அசுரர்களையும் கொன்று தேவர்களுக்கு அபயம் அளிக்கவில்லையா? மகாவிஷ்ணுவின் அவதாரங்களான மீன், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம் ஆகியவைகளின் மீனின் விழிகளையும் ஆமையின் வலுவான எலும்பையும் வராகத்தின் கோரைப் பல்லையும் நரசிம்மத்தின் தோலையும் வாமனரின் முதுகு எலும்பையும் எடுத்து அவைகளைக் கொன்று தேவர்களான எங்களை காத்தீர்கள் அல்லவா? மேலும் பண்டாசுரன், ஜலந்தரன், பஞ்சமேற்றன் ஆகிய அசுரர்களையும் கொன்று எங்களை காத்து ரட்சித்தீர்கள். அசுரர்களினால் தேவர்களுக்கு உண்டாகிய இப்படிப்பட்ட அச்சத்திலிருந்து தேவர்களை காப்பாற்றி தஞ்சமளித்தீர்கள். உலகங்கள் அனைத்தும் உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் தாங்கள் மட்டும் சோம்பல் என்பதே சிறிதும் இல்லாமல் கண் விழித்திருந்து தீய மார்க்கத்தில் செல்லும் மனதை நல்வழியில் திருப்பி வருகிறீர்கள். அதை போலவே உலகங்கள் அனைத்தும் வாடி வருந்தி துக்க சாக்கரத்தில் மூழ்கியிருக்கும்போது அந்த துயரத்தை போக்கி அருள்பவரும் தாங்கள்தான். பரமேஸ்வரனே, பிரபுவே, உலக அச்சத்தில் மூழ்கியிருக்கும் போது அந்த அச்சத்திலிருந்து உலகத்தை காத்து ரட்சிக்கிறீர்கள். சகல விதங்களிலும் உலகமானது தங்களால் தான் மிகுந்த சிரத்தையோடு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மகாதேவனே, தங்களுடைய ஆக்ஞையின்படியே நாங்கள் செய்துள்ள தீவினைகளின் பயனாக நாங்கள் அனைவரும் மிகவும் துயரத்தில் அமிழ்ந்திருக்கிறோம். இதற்கு தங்கள் மேல் குற்றம் சொல்லி என்ன பயன்? பகைவர்களை வென்று அடக்கக்கூடிய தேவேந்திரன் தன் மனைவியோடு இப்போது எங்கே இருக்கின்றானோ? அவனுடைய தலைசிறந்த வாகனமாகிய ஐராவதம், சகல பருவ காலங்களிலும் மலர்ந்து மணம் பரப்பக்கூடிய மலர்த்தோட்டங்கள் நிறைந்த அமராவதி பட்டினம், நந்தனம் என்னும் உத்யானம், வைஜயந்தி என்னும் அரண்மனை, ரத சாரதியான மாதலி, நன்மக்கள் நிறைந்த தேவர்களின் சபையான சுதர்மா இவை அனைத்தும் இப்போது எங்கே போயிற்று? விருத்திராசுரனைக் கொன்று வெற்றி வாகை சூடிய இந்திரனுக்கு நாங்கள் படும் இந்த அவல நிலைமையைப் பற்றி தெரியுமோ தெரியாதோ? அல்லது ஒரு கால் அவனுக்கு தெரிந்திருந்தும் எங்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களோடு பாபங்கள் அனைத்தையும் போக்கியருளும் சிவலோகத்திற்கு சென்று அங்கே நந்தி தேவரின் அனுமதியோடு மகேஸ்வரனை தரிசித்து தன்னுடைய குற்றங்களையெல்லாம் தெரிவித்தானோ? அல்லது நந்தி தேவரின் அனுமதி கிடைக்காமல் பரமசிவனை பார்த்து மகிழும் பாக்கியம் அவனுக்கு கிடைக்கவில்லையோ என்னவோ? அடே, அந்த சூரபத்மன் ஆக்ஞையிட்ட ஏவு காரியங்களையெல்லாம் தேவர்கள் தட்டாமல் செய்தார்களே. அப்படியிருந்தும் அந்த கொடிய அசுரன் தேவர்களின் மானத்தை பறிக்க துணிகிறானே. சிவபெருமானே, ஜெகதீசா, அப்படிப்பட்ட எந்த பாவத்தைத்தான் தேவர்கள் செய்து விட்டார்கள்? தேவாதி தேவனே, தாங்கள் சின்னஞ்சிறு அற்ப ஜந்துக்களாகிய எறும்பு, பேன், கொசு முதலான ஜீவராசிகளையும் பாதுகாத்து ரட்சிக்கும் அருட்கடல் அல்லவா? அப்படியிருக்கும்போது எங்களுடைய தேவர் குலத்திற்கு மட்டும் தாங்கள் இன்னமும் கருணை வழங்காதது ஏன்? இப்படியெல்லாம் தங்களுக்குள் கூறி முறையிட்டு கொண்டவாறே தேவர்கள் அனைவரும் அயர்ந்த உறக்கத்தில் அமிழ்ந்து விட்டார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.